Welcome to Raji at Homecook. Cumin samba vegetable biryani, சீரக சம்பா காய்கறி பிரியாணி அதான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். சீரக சம்பா காய்கறி பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: சீரக சம்பா அரிசி இந்த கிளாஸுக்கு 3 கிளாஸ் எடுத்திருக்கேன். புதினா, கொத்தமல்லி, பூடு 2 பூடு முழு பூடு வந்து தோலோடு தான் பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், கிராம்பு 27 கிராம்பு, ஏலக்காய் 22, சோம்பு 1 ஸ்பூன், பட்டை இந்த அளவுக்கு, காலிஃப்ளவர் 200 கிராம், பெரிய வெங்காயம் 200 கிராம், பச்சை மிளகாய் 17 பச்சை மிளகாய், ஒரு கொடை மிளகாய், 150 உருளைக்கிழங்கு, பீன்ஸ் 150, கேரட் 100 கிராம், சோயா இந்த மாதிரி 2 பாக்கெட் வாங்கியிருக்கேன். சோயா போடுறவங்க போடலாம், போடாதவங்க விட்டுடலாம். இஞ்சி 75 கிராம், தக்காளி 150 தக்காளி, கல்லுப்பு தேவையான அளவு, தேங்காய் எண்ணெய், ஃபுட்டு தேங்காய் தான் கேட்டு வாங்கிக்கணும். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். 100 ml நெய் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டை குறவை பறிச்சுக்கணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, சோம்பு, ஏலக்காய். பிரியாணியில் கிடச்சா போட்டுக்கலாம். அன்னாசிப்பும் போடுறவங்க போட்டுக்கலாம். இந்த கிராம்பை உரலை இடித்து தான் போட போகிறேன். சில்வர் பாத்திரத்தில் பிரியாணி ஒரு நாள் போட்டால் கிடையாது. தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் போட போகிறேன். அடி பிடிக்குமான்னு தெரில. அடி கனமான பாத்திரம் தான், ஆனாலும் காய்கறி பிரியாணி சாதம் பிடிச்சி வருதான்னு தெரில. ஸ்டவ்வை கூட்டிக்காமல் கொஞ்சம் குறைச்சி செய்யணும்னு நினச்சிட்ருக்கேன். நெய் நான் அரிசிலாம் போட்ட பிறகு கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். இப்போ போனதை விட இவ்வளோ நெய் ஊற்றினா போதும். வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு ஃபஸ்ட்டே வெங்காயம் வதங்காட்டி போட வேண்டாம், ஏன்னா காய் எல்லாம் வதங்கணும். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்காது. அதனால் காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கேரட்டு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, குடமிளகா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி அரைச்சிக்கலாம். இஞ்சியை போட்டுடலாம், அரைச்ச இஞ்சியை. பூடு பூடு அரைச்சாச்சு, பூடு சேர்த்தாச்சு. புதினா, கொத்தமல்லி, தக்காளி சேர்த்துடலாம்.
கிராம்பு இடிச்சாச்சு, சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள், சோயா உருண்டையை போட்டுக்கலாம். 3 கிளாஸ் அரிசிக்கு, சீரக சம்பா அரிசிக்கு 5 கிளாஸ் சீரக சம்பா காய்கறி பிரியாணிக்கு எல்லாமே காயெல்லாம் போட்டு வதக்கி ரெடி பண்ணியாச்சு. கொதிச்சோடனே சீரக சம்பா அரிசியை போட்டுடலாம். இந்த மாதிரி அடி கனமான பாத்திரத்தில் செய்யணும். நான் சில்வர் பாத்திரத்தில் செய்கிறேன். அடி பிடிக்குதான்னு தெரில. இதான் ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். சில்வர் பாத்திரத்தில் பிரியாணி செய்கிறேன், காய்கறி பிரியாணி. செஞ்சு பார்த்தா தெரியும் அடி பிடிக்குதா இல்லையான்னு. குக்கர்னால் மூடிச்சு மூட போகிறது கிடையாது, விசில் போட கிடையாது, சும்மா தான் மூடி வைக்க போகிறேன். குக்கரில் மூடி போட்டு வேக வச்சாலே டேஸ்ட் மாறிடும். அதனால் பாத்திரத்தில் வெறும் பாத்திரம் செய்கிற மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரங்களால இதில் செஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி இந்த காய்கறி பிரியாணிக்கு, சீரக சம்பா காய்கறி பிரியாணிக்கு தேங்காய் பால் ஊற்றலை, தேங்காய் பால் ஊற்றாமல் செய்கிறேன். நெய்யும் தேங்காய் எண்ணெயும் மட்டும் தான். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றினா அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியும் செஞ்சு பார்க்கலாம். டேஸ்ட் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பபிள்ஸ் வந்துருச்சு, கொதிச்சிருச்சு. அரிசி போட்டுடலாம், சீரக சம்பா அரிசி போட்டுடலாம். பாதி வெக்காடு வந்தோடனே உப்பு கல் போட்டு சும்மா விசில் போடாமல் இந்த பாத்திரத்தில் மூடிச்சிடலாம்.
சீரக சம்பா அரிசி சேர்த்தாச்சு. ஸ்டவ் கொஞ்சம் குறைச்சி வச்சு மூடி போட்டு மூடிடலாம். லைட்டாக கிளறிட்டுக்கலாம். இது வரைக்கும் அடி பிடிக்கவே இல்லை, பரவாயில்ல. நான் கூட சில்வர் பாத்திரங்கனால அடி பிடிக்கும்னு நினச்சேன். நீங்கள் எப்பயும் பிரியாணி போட்டால் இந்த பாத்திரத்தையே போட்டுடலாம். நம்ம வந்து சில்வர் பாத்திரம் யூஸ் பண்ணுறோம் எப்பயுமே ரொம்ப நல்லது, அலுமினிய பாத்திரம் யூஸ் பண்ணுறோட. ஏன்னா தக்காளிலாம் சேர்க்குறோம், அதனால் வேறு பாத்திரத்துக்கு நம்ம வந்து மாற்ற தேவையில்லை, அப்படியே வச்சுக்கலாம் சாப்பிட்ற வரைக்கும். உப்பு சேர்த்துடலாம். இன்னும் இதில் பச்சை பட்டாணி போடலாம், பட்டர் பீன்ஸ் போடலாம். நம்மளுக்கு காய்கறி வந்து இந்த மாதிரி காய்கறிலாம் வந்து கிடைக்க என்னென்ன காய் கிடைக்க போட்டுக்கலாம். எல்லா காயும் போடக்கூடாது. இதில் எக்ஸ்ட்ரா சேர்க்க வந்து பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். இல்லை முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து போடுறோன்னா போட்டுக்கலாம். நான் முந்திரி பருப்பு போடல. தயிர் வெங்காயத்துக்கு கல் போட்டுக்கலாம். கொத்தமல்லி, நாட்டு மாட்டு தயிர், வீட்டில் உரம் ஊற்றுனது தான்.
தயிர் வெங்காயத்துக்கு ரொம்ப வந்து தயிர் புளிக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த வெங்காயம் வந்து நம்ம வந்து தயிர் வெங்காயம் நிறைய சாப்பிட்லாம். புளிச்சிருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. அதுக்காண்டி ரொம்பவும் சப்புன்னு இருக்கக்கூடாது. தயிர் நல்லா அப்படி க்ரீமியாக இருக்கணும், தண்ணீர் விட்டு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு மாதிரி வெங்காயம் தயிர் எல்லாமே அப்படி சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கணும். அப்படியே நீர் கோர்த்த மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து இப்படி இருந்தால் தான் இந்த க்ரீமியாக இருந்தால் தான் சாப்பிடும்போது இந்த வெங்காயத்தோட சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதில் ஊற்ற தயிரை பொறுத்து தான் தயிர் வெங்காயம் டேஸ்ட் கொடுக்குறது. சீரக சம்பா காய்கறி பிரியாணிக்கு, cumin samba vegetable பிரியாணிக்கு தயிர் வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. வெந்துருச்சா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தம் போட்டுடலாம். சீரக சம்பா காய்கறி பிரியாணி ரெடி ஆகிடுச்சா பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Cumin samba vegetable biryani ready ஆயிடுச்சு. Cumin samba vegetable biryani ready ஆயிடுச்சு. RajiAdith Home Cook இந்த நீங்கள் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கும்போது தான் சீரக சம்பா அரிசியில் காய்கறி பிரியாணி எப்படி செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி பொழு பொழுன்னு வர்ற மாதிரி எப்படி செஞ்சுக்கலாம். சூடான சீரக சம்பா அரிசியில் காய்கறி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதம் குழையாம தான் வந்திருக்கு, நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு.
Cumin samba vegetable biryani ready ஆயிடுச்சு. RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள்.